மாணிக்கம், மாணிக்கம், ஏன்டா அழுகுற? உன் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கலன்னு அழுகுறியா?
கேவலமான இந்த ஊரையும் உலகத்தையும் நினைச்ச என் தங்கச்சி வாய் பேசாதங்கிற ஒரே காரணத்துக்காக அவளை ஊனன்னு எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ஊர் ஒதுக்கலடா, ஒத்துக்கிறவங்கள நீ தான் ஒதுக்கி வச்சிருக்க. மாணிக்கம், ஊரையும் உலகத்தையும் குறை சொல்ற உன் மனசுக்குள்ளையும் ஊனம் இருக்குன்னு தெரியாம போச்சடா. பஞ்சவனத்துக்கு நீ நல்ல மாப்பிள்ளையா செவப்பா சம்பாதிக்கிறவனா தானே பார்த்த. என்ன மாதிரி கருப்பா அசிங்கமா இருக்கவனுக்கு கட்டி வைக்க நினைச்சியா? உன் கூடயே இருந்து இந்த வீட்டுல மாடா உழைச்சனே, என்னைக்காவது உனக்கு பஞ்சவனத்தை எனக்கு கட்டி வைக்கணும்னு தோணுச்சா? ராசா மாதிரி மாப்பிள்ள ராசா மாதிரி மாப்பிள்ளைன்னு அலைஞ்சே தவிர என்ன மாதிரி கேவலமானவெல்லாம் உனக்கு தெரியாம போச்சப்பா. ஏன்னா உன் கண்ணு முன்னாடி நாங்கெல்லாம் ஈனப்பிறவி ஆயிட்டோம். என் தங்கச்சியை கட்டிக்கடான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேனா அவ கழுத்துல என்னைக்கோ தாலியை கட்டியிருப்பானா. வச்சு வாழ வக்கில்லாத நாய் நினைச்சிட்டு இல்லப்பா. கஞ்சி குடிப்பான் மண்ணு மிதிப்பான் நினைச்சே ஒழிய நானும் மனுஷன் நினைக்க மறந்துட்டேடா. இந்த மாதிரி ஒரு பொண்ணு கூட பிறந்த ஓ மனசுலயே எவ்வளவு பெரிய ஊனம் இருக்கும்போது வர்றவன் போறவனை தப்பா பேசி என்னப்பா பேசணும்? முதல்ல உன் மனசை மாத்திக்கடா.
என்ன மன்னிச்சிடுற. நீதான் நீதான் என் தங்கச்சிக்கு மாப்பிள்ள. உனக்கும் பஞ்சவனத்துக்கும் நாளைக்கு கல்யாணம்.